அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடம் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. விசுவாசி ஆடி பதினஞ்சு இன்று வியாழக்கிழமை, ஆங்கில வருடம் ஜூலை முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இன்று சமநோக்கு நாள். நட்சத்திரம் இன்று முழுவதும் சித்திரை. திதி இன்று அதிகாலை மூணு ஐம்பத்தொம்போது வரை சஷ்டி, பின்பு சஷ்டமி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம், அமிர்த யோகம். சந்திராச நட்சத்திரம் புரட்டாதி உத்திராதி. ராசி கும்பம் மீனம். சந்திராசத்தை பொறுத்த மட்டும் ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் அதனால் நீ கும்பராசி கும்ப லக்கணம், மீன ராசி மீன லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகன செல்லக்குள்ளே மிகவும் கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனை பயன்படுத்தக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பாயிடும், கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் இந்த தொலைதூர அலுவலகம் செல்கிறவங்க, தொலைதூர பயணங்கள் மேற்கொள்கிறவங்க இன்று மிகவும் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். ஏன்னா சந்திராசிரம் விபத்து, அலைச்சல், மனசோர்வு, சண்டை சச்சரவு, உடல் வாதிகள், மறதி, தடுங்கள் இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடியது. அதனால் நீங்கள் இந்த கும்பராசி கும்பலக்கணம், மீனராசி மீனலக்கணம் உங்களை உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கி சூதனமாக இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக சந்திராசம் ஏதாச்சும் ஒரு வழியில் பிரச்சனையை கொடுத்தே ஆகும். அதே போல் கணவன் மனைவிடையே விட்டு கொடுத்து செல்லுங்க, அதுதான் உங்களுக்கு சிறப்பு. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலேருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு, மாலை வந்து இல்லை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு பதினஞ்சுலேருந்து ஒன்று பதினஞ்சு, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்கள் பயன்படுத்துவது, பொருளாதாரையில் அதாவது வேலையின்மை காரணமால் பொருளாதாரத்தால் தட்டுப்பாட்டில் இருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் வேலைக்காக முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா கௌரி நல்ல நேரம் என்பது அற்புதமான நேரம். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது டு மூணு, யமகண்டம் காலை ஆறு டு ஏழு முப்பது, குளிகை காலை ஒன்பதுலேருந்து பத்து முப்பது. குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, அது தீவினையே ஏற்படுத்தும். எடுத்துக்காட்டுக்கு குளிகை டைமில் வாசக்கால் கிழக்க பார்த்து வாசக்கால் வைக்கிறீங்கன்னா அந்த வாசக்கால் மேற்க போவோம், மேற்கிருந்து வடக்கு வரும், வடக்கு இருந்து தெற்க போவோம். கருத்தில் கொள்ளுங்கள். அதனால் குளிக்கும் டைமை தவிர்ப்பது மிகவும் சிறப்பு. இன்று சூலம் வந்து தெற்கு, சூலம்னா கற்பூரம் ஏற்றுறது, விளக்கேற்றுறது. நீங்கள் கோயிலுக்கு சென்றால் இன்று தெற்கை பார்த்து தான் விளக்கு ஏற்றணும். அப்போ தான் உங்களுக்கு முழு பலனை கிடைக்கும். ஏன்னா இன்று தெற்கு தசநாதன் வழி நடத்துகிறார். அதனால் தெற்கு சைடு பார்த்து தான் விளக்கு ஏற்றணும். ஒருத்தர் ஒருத்தருக்கும் வேண்டுதல் செய்வீங்க. குழந்தை பாக்கியம், திருமணம், உடல்வாதிகள், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் என்று ஏழு வாரங்கள் இல்லை ஒம்பது வாரங்கள் இல்லை ஒம்பது மாதங்கள் வாரத்தில் ஒரு நாள்னு விளக்கு போட்டு வேண்டுதல் நடத்துவீங்க. அந்த விளக்கு போடக்குள்ள அன்றைய நாள் எந்த தசநாதன் வழி நடத்துகிறாரோ அந்த தசநாதன் அந்த தசநாதனின் தசையை நோக்கி விளக்குகள் போட்டால் மட்டுமே முழு பலனையும் பெற முடியும். கருத்தில் கொள்ளுங்க. அதனால தான் ஒவ்வொரு நாளும் எந்த தசநாதன் வழி நடத்துகிறான்னு சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் நாள் இன்று அற்புதம். சாதனைகள் பல புரிந்து வெற்றிகளை பெறக்கூடிய நாள். உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்கும். அற்புதமான நாள் மேசராசிக்காரர்களுக்கு, கருத்தில் கொள்ளுங்கள். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார் பணவரியும் பொருளையும் எது இல்லைனாலும் இன்று உடல் வியாதிகள், உடல் சோர்வு, அலைச்சல், உடல் இன்மை இதெல்லாம் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் உணவு கட்டுப்பாடு தேவை. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. அடுத்தனுடைய கருணை, உதவி, பரிவு இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் உங்களை விழிப்புணர்வு நீங்கள் தற்காத்து கொள்ளுங்கள். வண்டி வாகனம் செல்லக்குள்ளே கவனமாக செல்லுங்க. எக்காரத்தை கொண்டு வண்டியை செல்லக்குள்ளே மொபைல் ஃபோனில் பேசிக்கொண்டு வண்டியை இயக்கக்கூடாது. ஏன்னா சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு ஏற்படுத்திடும். அதன் மூலம்தான் அடுத்தவங்களுடைய பரிவு, கருணை, உதவி இதெல்லாம் தேவைப்படக்கூடியதாக இருக்கும். அதனால் விழிப்புணர்வு உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். கடகராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். சிறு தொழில் செய்கிறவங்க, இந்த தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி விற்கிறவங்க இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். அற்புதமான நாள் கடகராசிக்காரர்களுக்கு. சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். இந்த நாள் உங்களுக்கு வாழ்க்கையை எப்படி வாழ வைக்க வேண்டும் என்று ஒரு நினைவு சின்னமான நாளாக இந்த நாள் அமையும். அற்புதமான நாள். வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி தரும், உள்ளத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும், சிறப்பான வாழ்க்கையை ஏற்படுத்தி தரும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் சிறப்பு. கன்னி ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். மனக்குழப்பம், பண விரயம், அலைச்சல், உடல் சோர்வு, உடல் வியாதிகள், கணவன் மனைவியுடைய பிரச்சனை இதெல்லாம் வரத்துக்கு அதிக வாய்ப்பு. அதனால் நீங்கள் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாளை அமைதியாக இருந்து இந்த நாளை க கழிச்சிங்கன்னா சிறப்பு. கருத்தில் கொள்ளுங்கள். துலா ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். பொருளையும் பணவரையும் எதுவும் இன்று இல்லை. ஆனால் உடல் சோர்வு, ஒரு களிப்பு, உடல் இன்மை, உடல் வந்து அடித்து போட்டால் போல் இருப்பது, எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாமல் சோர்வாக அமர்வது போன்ற வாய்ப்புகள் ஏற்படும். அதனால் உணவு கட்டுப்பாடு தேவை. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க, உங்களுக்கு சிறப்பாக அமையும். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், பக்திமயமான நாள். இந்த நாள் இறையருளே தேடும் மனம். அதே போல் இறைவனுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் இன்று விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருக்குது. இந்த நாளில் எந்த ஒரு செயலை செய்தா செய்தாலும் அதில் அவங்க ஜெயிச்சு காட்டலாம், கருத்தில் கொள்ளுங்கள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. கவலைகள், உடல் வியாதிகள், சண்டை சச்சரவுகள், பண விரயம், பொருள் விரயம், பகை, அடுத்தவங்கிட்ட இருந்து நண்பர்கிட்ட இருந்து பிரியும் சூழ்நிலை, இது எல்லாம் ஏற்படுகிற நாள். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து சொல்லுங்கள். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் கண்ணு கருத்துமாக நீங்கள் செயல்பட்டால் தான் இந்த நாளில் உங்களால் ஜெயிச்சு காட்ட முடியும். இல்லைன்னா பிரச்சனை தான். நீங்கள் கருத்தில் கொண்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. மகர ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம், இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். இந்த சிறு தொழில் செய்கிறவங்க, தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறி விற்கிறவங்களுக்கு இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். மிக சிறப்பான நாள் மகர ராசிக்காரர்களுக்கு. இந்த நாள் உங்களுக்கு ஒரு மன சந்தோஷத்தையும் ஒரு உயர்ந்த நிலையும் ஏற்படுத்தக்கூடிய நாள். அலுவலகத்திலும் மதிப்பு மரியாதை உயரும். மேலதிகாரிகிட்ட பரிசு பாராட்டுகளை பெறுவீர்கள். கணவன் மனைவிடையும் ஒற்றுமையும் நெருக்கமும் அதிகமாக இருக்கும். அற்புதமான நாள். கும்பராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். அடுத்தவங்களுடைய ஆதரவு, கருணை, உதவி, பரிவு இதெல்லாம் ஏற்படுகிற நாள். அதனால் இந்த நாளில் விழிப்புணர்வுலேருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. பிரச்சனைகள் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு, விபத்துகள் ஏற்படுறதுக்கும் அதிக வாய்ப்பு. அதனால் நீங்கள் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொண்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாள் நீங்கள் செலவு செய்யுங்க. கும்பராசிக்காரர்களுக்கு இறையர்களால் இந்த நாள் நல்ல நாளாக அமையட்டும். மீனராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதுக்கும் கீழே இருக்குது. அதிகப்படியான கோபங்கள், பண விரயங்கள், தடங்கல்கள், உடல் சோர்வு, உடல் வியாதிகள்லாம் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு. அதனால் நீங்கள் சாந்தமாக இருந்து இந்த நாளை கழிக்கணும். உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தை வணங்கிட்டு இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க. இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். இந்த கும்பராசிக்கும் மீன ராசிக்கும் சந்திராசம் இருப்பதால் மிகவும் கவனமாக இருங்க, விழிப்புணர்வோடு இருங்க. யார்கிட்ட பேசினாலும் சிந்தனை சிதறாமல் தெளிவாக பேசுங்க. பிரச்சனை வராமல் தடுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லது. எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசாதீங்க. ஏன்னா சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பை ஏற்படுத்திடும். அதனால் இந்த கும்ப ராசி மீன ராசி இன்று மிகவும் கவனமாக இருந்து உங்களை தற்காத்து கொள்வது மிகவும் சிறப்பு. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.